அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் தன்மான தலைவர், மதுரை பெற்றெடுத்த கருப்பு எங்கள் புரட்சிக் கலைஞர் டாக்டர் பத்மபூஷன் விருது பெற்ற மாமனிதன், மதுரை பெற்றெடுத்த கருப்பு தங்கம் எங்கள் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தன்மான சிங்கம், சன்மான தலைவர், தென்னாட்டு சிங்கம் இந்நாட்டு தங்கம் எங்கள் புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தவரை மக்களுக்கு எங்களுடைய கேப்டன் தத்துவமே ஈன்ற சிவம் இல்லாதவருக்கு தனது பிறந்த நாளை வரி வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடிய எங்கள் கேப்டன் புரட்சி கலைஞர் எந்த தலைவர் யார் கொண்டாடினா ஆனால் தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக எங்கள் தானே தலைவர் கொண்டனர். ஆனால் இன்றைக்கு இருந்திருந்தால் மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாங்கியிருப்பார், மக்களுக்கு கொடுத்து வைக்கலை. அவர் கே கேப்டன் இருக்கும்போதே அந்த ஒரு அவருக்கு அந்த பவர் கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு தடவை முதலமைச்சராக இருந்தாருன்னா மக்கள் எல்லா மக்களும் கண்டிப்பாக நல்லது செஞ்சிருப்பார். கடல் அலைகளும் ஓய்வில்லை, கேப்டன் படைகளும் ஓய்வில்லை. விஜயகாந்த் நடிப்பு மக்கள் இதய துடிப்பு, வாழ்க படைத்தடைப்பு, வளர்க படைப்பிடிப்பு. கருணாகத்தை கொஞ்ச முடியுமா, கேப்டனை மிஞ்ச முடியுமா? கண்ணுக்கு மையழகு, பெண்ணுக்கு பூவழகு, எங்களுக்கு கேப்டன் தான் கருப்பழகு. கலைகள் அடைவதும் கடல் அலைகளும் ஓய்வில்லை, கேப்டன் படைகளும் ஓய்வில்லை. மற்றும் எங்களது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்களது அந்நியார் அவர்கள் எங்களது கேப்டனை தன்னுடைய குழந்தையை போல் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக பார்த்து கொண்டார். ஒரு தாயை போல அவர் எங்களுக்கு அந்நியார் இல்லை, எங்களுடைய அன்னை அவர். எங்களது பொதுச்செயலர் பிரேமலதா அவர்கள் எங்களுக்கு அந்நியார் இல்லை, அன்னையார் அவர்கள். அனைவருக்கும் எங்களுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் அன்னையாக இருந்து எல்லோரையும் பாதுகாப்பாக இந்த க எங்களுடைய தேமுதிகவை வலுவாக செயல்படுத்தி கண்டிப்பாக நாங்கள் எங்கள் கேப்டனுடைய ஆட்சியை கண்டிப்பாக தேமுதிக ஆட்சியை கண்டிப்பாக கொண்டு வருவோம். கண்டிப்பாக எங்களுடைய விஜயபிரபன் கேப்டன் அவர்கள் வருங்கால எம்பியாக, விருதுநகர் எம்பியாக ஆவார். மற்றும் மதிப்பிற்குரிய எங்களது அன்னியார் பிரேமலதா அவர்கள் மற்றும் எங்களது இளைய இளைய தளபதி எங்களது எல்கே அண்ணன் சுதீஷ் அவர்கள் மற்றும் துணைச் செயலாளர்கள் அண்ணன் பார்த்தசாரி அவர்கள், நல்லதம்பி அவர்கள், அருமைக்குரிய எங்கள் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள், பார்த்திபன் அவர்கள், இளங்கோன் அவர்கள், தருமபுரி இளங்கோய் அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கள். சிறப்பாக இருந்து இன்றைக்கி எங்களுடைய கேப்டனை கோயிலாக வந்து மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து தினமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தினமும் அன்னதானமும் வழங்கி கொண்டிருக்கிறது. மற்றும் இதோடு அந்தமானிலிருந்து இரண்டு மூன்று தடவை வந்து பார்த்து விட்டேன். நான் அந்தமான் தீவின் மாநில தேசிய முற்போக்கு திராவிடர் கழக மாநில செயலாளர். கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போதே அந்தமான்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்தோம். கேப்டன் அவர்களும் அண்ணன் மறைந்த ராமகிருஷ்ணன் அவர்களும் என்னை பார்த்த உடனே, ஏன்னா நான் வந்து அந்தமானில் வந்து அந்தமான் சிங்கத்தமிழன் விஜயகாந்த் ரசிகர்கள் நட்பு மன்றம் என்று அங்கே நான் தான் ஆரம்பித்தேன். அங்கே கேப்டனுடைய அந்தமான் சிங்கத்தமிழன் விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவராகவும் இருந்தேன். நல்ல சிறப்பாக செயல்பாடு பட்டு கொண்டிருந்தோம். அங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு பிறந்த நாள் என்று சிறப்பாக எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். எங்கள் கேப்டனை போல இன்னும் செய்து கொண்டிருப்போம், சிறப்பாக செயல்படுவோம்.
இந்த அந்தமான் தீவில் கண்டிப்பாக எங்களது கேப்டனுக்கு சிறை வைக்க போராடி கொண்டிருக்கிறோம். அந்தமான் தீவில் எப்படி காமராஜருக்கு கர்மவீரர் காமராஜ் சிலை இருக்கோ, முத்துராமலிங்க தேவருக்கு சிலை இருக்கோ, முத்துக்கோன் அவர்களுக்கு சிலை இருக்கோ, காந்திஜி சிலை இருப்பது போல எங்களது கேப்டனுக்கும் அந்தமான் தீவில் சிலை கண்டிப்பாக வைப்போம். அந்தமான் தீவிலும் எங்களுடைய கேப்டன் பேர் சொல்லிக் கொண்டிருக்கும், எப்போ சொல்ல வைப்போம். அந்தமான் தீவு எங்களுடைய கேப்டன் தீவு. அந்தமான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மாநில செயலாளர் பூக்கடைச்சந்திரன் என்கிற பா உதயச்சந்திரன். அதாவது இந்த இரு இந்த இடத்த விட்டு எனக்கு போகிறதுக்கு மனசு சரியில்லை. வந்தோடனே மண் கலங்கி ரெண்டு மூணு தூரம் வந்துட்டு வந்தாலும் மனசும் இதயமும் கலங்கி கொண்டு இருக்கிறது. இன்னும் நிறைய வசனங்கள் டைலாக்லாம் வச்சுருக்கேன், வார்த்தைகள் வரல, பேச முடியல என்னால். அங்கே அந்தமானில் ஒவ்வொரு ட்ரிப்பும் கேப்டனுக்கு பிறந்த நாள் வரும்போது மைக்கு பிடிச்சி பேசுவேன். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என்ன அறியாமல் டைலாக்லாம் வரும். இங்கே வந்தோடனே எனக்கு வார்த்தையில் வரல. அதாவது கேப்டனுக்கு இப்படி தூரத்தில் இடி இடி முழக்கம் போல் என்னோட நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது எனக்கு. பரவாயில்ல, எங்கள் கேப்டனுக்கு கண்டிப்பாக பேர் சொல்லுவோம், கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம். இங்கே வருகிற அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய கேப்டன் சார்பாகவும் எங்களுடைய அந்நியார் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கள். அந்தமான் தீவின் தேமுதிக மாநில செயலாளர் பா உதயச்சந்திரன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்கள் அந்த விஜய் சார் இல்லாதது எந்த அளவுக்கு உங்களுக்கு வலியை கொடுக்குது?
அண்ணே, அதாவது எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா வாழ்றதுக்கு தகுதி இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே பைத்து முடிச்ச மாதிரி ஆகிட்டோம். நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கேப்டன் இல்லாத வந்து பைத்து முடிச்ச மாதிரி பைத்துக்காரன் ஆகி என்ன பண்ண தெரியாமல் இன்னைக்கு குழம்பி போய் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி உடம்பு ஃபுல்லாக எங்கள் கேப்டன் தான் உடம்பு ஃபுல்லாக வச்சுருக்கோம். கேப்டன் தான் உள்ள உடம்பு ஃபுல்லாக வச்சுருக்கேன். நெஞ்சு ஃபுல்லாக அவர் இருக்க இருக்கும்போதுலேருந்தே எல்லாம் பண்ணிட்டோம். பச்சை குத்தி இல்லாத எல்லாமே உங்களுக்கு அங்கே அந்தமான் தீவில் வந்து ஒரு அந்தமானுங்கிறது ஒரு பலதரப்பட்ட மொழி பேசுகிறது. அங்கே மெயின் வந்து ஹிந்தி தான், பேர் தான் அந்தமான் தமிழ்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக ஹிந்தி தான். ஒரு மினி இந்தியாம்பாங்க. மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு எல்லா லாங்குவேஜும் இருக்காங்க. அது வந்து ஹிந்தி பேசுகிற நாடு அது வந்து. ஆனால் அந்த தீவிலே எங்கள் கேப்டன் பேரை சொல்லி சிறப்பாக பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். அப்புறம் கேப்டன் வந்து அந்த இறந்தப்பெல்லாம் அங்கே ரெண்டு நாள் நாங்களும் அங்கே பயங்கரமாக உண்ணாவிரதம் இருந்து ரெண்டு நாள் ஃபுல்லாக அங்கே உள்ள மக்களுக்கு அந்த நேரடியாக கேப்டனை வந்து இறுதி அஞ்சலி பண்ணுற வரைக்கும் அந்த நிகழ்ச்சியை போட்டு காமிச்சோம். நல்ல கூட்டம் இருந்துச்சு. அந்த மாதிரி தீவுங்கிறது இருபத்தி நாலு வார்டு கவுன்சிலர், ஒரு எம்பி, இருபத்தி நாலு கவுன்சிலர் எல்லோரும் வந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அங்கேயும் சிறப்பாக இருந்துச்சு. அங்கே கிட்டத்தட்ட அங்கேயும் ஒரு பத்து மூட்டை பூ கூட்ட பூ சேர்ந்துச்சு. அதை கொண்டு போய் கடலில் தான் போட்டம் பண்ணோம். ஸோ அங்கேயும் நல்ல கூட்டங்கள்லாம் வந்தாங்க. எல்லாரும் வந்து கண்ணீர் விட்டாங்க, அழுதாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வரைக்கும் என்னோடய கடைக்கு வந்து என்னோடய பூக்கடைக்கு வந்து விசாரித்தாங்க. இல்லைங்க கேப்டன் போயிட்டார், கேப்டன் போயிட்டாருன்னு பயங்கரமாக துக்கம் விசாரித்தாங்க. ரொம்ப மன சங்கடமாக இருக்குது கேப்டன் பண்ணது. இருந்தாலும் எங்கள் கேப்டன் பிறகு எங்களுடைய அந்நியார் அந்நியாரில் எங்கள் அன்னை இருக்காங்க, கண்டிப்பாக செயல்பட பண்ணுவாங்க. எல்லோரும் நல்லபடியாக வழிநடத்தி செல்வாங்க. சிறப்பு.
உங்களால வர முடியலையாண்ணா? இர இங்கே அவருடைய.
அந்த டைமில் எனக்கு டிக்கெட்டு கிடைக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து அந்த கேப்டன் இறந்த அன்றைக்கி டிக்கெட்டு கிடைக்கல, ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல். ஏன்னா அங்கே வந்து இப்போ வாரத்துக்கு ரெண்டு பிளேன் தான் இருக்குது.
அந்தமான்லேருந்து சென்னையிலேருந்து ஒரு பிளேன் தான் விட்றாங்க. இப்போ தான் ரெண்டு மூணு பிளேட் போடுது, வர முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு போனேன். இப்போ வர்றது இப்போ அஞ்சாவது தடவை.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு நூற்றி இன்னைக்கு நூற்றி ஐம்பதாவது நாள் இன்னைக்கு கேப்டன் சார்கிட்ட வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றீங்க.
எனக்கு கொடுத்து வச்சு பெரிய எனக்கு கேப்டன் ஆசிரியர் எங்களுக்கு என்றைக்கு இருக்கும். எப்படி எங்கள் கேப்டன் இறந்தப்போ கழுகு வந்து ஒன்றுக்கு ரெண்டு கழுகு வந்து கழு கருட பெருமான் வந்தாரோ அதே மாதிரி ஆசிரியர் என்றைக்கு எங்கள் ஒவ்வொரு கேப்டன் ரசிகர்கள் தொண்டர்களுக்கும் எல்லாரும் கேப்டன் துணையாக இருப்பார், தெய்வமாக இருந்து காப்பார். எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் அவர்கள்.
இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது நாள் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குமே இது மாதிரி நடந்ததில்லை. ஆனால் இங்கே கேப்டன் நினைவிடத்துல வந்து நூற்றம்பது நாளுக்கு மேலே அன்னதானம் வாங்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு ஆனது?
இது வந்து எங்கள் எங்கள் அந்நியார் வந்து நூற்றம்பது நாள் இந்த வையம் உள்ளவரை எங்கள் அந்நியார் பின்னாடி எல்லாரும் சேர்ந்து தினமும் எங்களால் முடிந்த அன்னதானம் கண்டிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு கேப்டன் என்ன சொல்லியிருக்காரு, ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு தன்னுடைய சம்பாத்தியத்தை புள்ள மக்களுக்காக தான் செஞ்சிருக்காரு, தான் வாழணும்னு நினைக்கல, மற்றவங்க நல்லா இருக்கணும். அதாவது தமிழ் பண்பாடு வந்து யாராக இருந்தாலும் நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க. ஆனால் எங்கள் கேப்டன் பண்பாடு சாப்பிட்டீங்களா, யாராக இருந்தாலும் சாப்பிட்டீங்களா கேட்பார். அதே எங்களுக்கு கேப்டன் பண்பாடு. அது ஏற்ற மாதிரி எல்லா இடத்துலையும் இப்போ நாங்களும் அதே தான் பின்பற்றுறோம். யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கியான்னு கேட்கல, சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா எதுவும் வாங்கிட்டு வருமா அப்படி தான் கேட்குறோம். எங்களுக்கு கேப்டன் நிறைய விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டோம், இப்படி தான் வாழணும் அப்படின்னு அது நிறைய விஷயம் கற்றுட்டு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கற்று வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
கேப்டன் இருக்கும்போது அவர் கூட நீங்கள் எந்த அளவுக்கு பயணம் பண்ணிருக்கீங்க?
நிறைய தடவை வந்து நான் கேப்டன் வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி ஆரம்ப கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கேப்டன்கிட்ட ஒரு பதினஞ்சு போட்டோ எடுத்திருக்கேன். நிறைய தடவை போட்டோ எடுத்திருக்கோம். அவர் ராமகிருஷ்ணன் இருக்கும்போது வந்து ஸ்டார்டிங் ஆரம்பத்த காலத்துலேருந்து இருக்கேன் நான். அப்போ இங்கே கட்சி ஆரம்பிக்கும் அங்கே அந்த மாதிரி நானும் ஆரம்பிச்சிட்டேன்.
கேப்டன் அந்தமான் வந்திருக்காங்களா?
கேப்டனில் எங்களை தளபதியார் அண்ணன் எல்கே சுதீஷ் அவர்களும் என்னுடைய அக்கா பூர்ணஜோதி அக்கா, சுதீஷனோட பொண்ணுங்க ஜானஸ்ரீ, கீர்த்தனா அவங்க வந்தாங்க. வந்து ஒரு வாரம் அங்கே இருந்தாங்க. அங்கே அண்ணன் சுதீஷ் அண்ணன் தலைமையில் இங்கே பொது கூட்டமாக மீட்டிங்லாம் போட்டோம், பப்ளிக் மீட்டிங் போட்டோம், சிறப்பாக பண்ணோம். கேப்டன் வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டோம், வர முடியல.
அந்தமான்ல வந்து எந்த அளவுக்கு கே நீங்கள் நலத்திட்ட உதவிகள் பண்ணுறீங்க மக்களுக்கு?
இப்போ எங்கள் கேப்டன் இருக்கும்போது அங்கே வந்து இந்த கொரோனா டைமில் வந்து மீனவர் வந்து மாட்டிட்டாங்க. அதாவது கன்னியாகுமரி, தஞ்சாவூர், தூத்துக்குடி அப்படின்னு பல மாவட்டத்திலேருந்து மீனவர்கள் மாட்டிட்டாங்க. நம்ம கேப்டன் வந்து பேப்பரில் பார்த்துட்டு அந்தமான் தீவில் நம்ம மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி உடனே எங்களுடைய அண் அந்நியார் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி, சந்திரன் மக்கள் கஷ்டப்படுறாங்களாம்ல கேப்டன் சொன்னார், நீங்கள் அதுக்கு ஏதாவது பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னாங்க. சரிங்க நான் கண்டிப்பாக பண்ணுறேன். உடனே அவங்களை சந்திச்சு அந்த வீடியோ தொடர்ந்து நம்ம கேப்டன் டிவி கேப்டன் நியூஸில் வந்துச்சு. சன் டிவி தவிர மற்ற எல்லா டிவிலையும் காமிச்சாங்க. கேப்டன் நியூஸ் கேப்டன் டிவியில் காமிச்சாங்க. அங்கே உள்ள அந்த மக்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சி கிலோ அரிசி மூடை, பிரெட் பாக்கெட்டு, தண்ணீர், வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, பிரெட் பாக்கெட்டு எல்லா வசதியும் ஒரு மாதம் பண்ணி கொடுத்தோம். அந்நியார் தலைமையிலேருந்து பண்ணி கொடுத்தோம் கொரோனா டைமில். அது எல்லா பேப்பர்லேயும் வந்துச்சு, டிவிலேயும் எல்லா டிவிலையும் காமிச்சாங்க. அங்கே பண்ணோம் அப்படின்னு அந்த போட்டோ வீடியோவில் நானும் வச்சுருக்கேன். அண்ணன் எங்கள் தளபதியார் சுதேஷ் அண்ணனுக்கு தெரியும். அது வந்து இப்போ எங்கள் கேப்டன் முயற்சி எடுத்து பண்ணி அங்கே உள்ள மக்கள் கண்டிப்பாக செய்ய சொன்னார், செஞ்சோம். அந்நியர் வந்து தொடர்ந்து பத்து நாள் ஃபோன் பண்ணி செய்யுங்க செய்யுங்க பண்ணி சிறப்புப்படுத்தினாங்க. அவங்க
அந்தமான்ல தேமுதிகவோட கட்சியோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குண்ணே?
நல்லா இருக்குண்ணே, அருமையாக இருக்குண்ணே. ஏன்னா அங்கே வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹிந்தி, அது ஹிந்தி பேசுகிற இடம், ஹிந்தி பேசுகிற இடம். நாங்கள் வந்து எங்கள் கேப்டன் வரதுனால அந்த தமிழ் கட்சி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் முத்துக்குமாரன் அந்த மாதிரி வந்தார், சரி ஒன்று ரெண்டு வந்திருக்கிறாரு. அவர் தான் ஸ்டார்டிங் முதல்ல வந்து எங்களுக்கு உறுப்பினர் கடன் கொண்டு கொடுத்தாரு. முத்துக்குமாரன் தான் உறுப்பினர் கடன் கொண்டு கொடுத்தாரு எங்களுக்கு. ரெண்டு மூணு தடவை வந்திருக்காரு எங்களுக்கு. சிறப்பாக நல்லா நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் வந்து தேமுதிக
அங்கேயும் கேப்டனோட த தமிழன்னு சொல்லி சிங்க தமிழ்னு சொல்லி கேப்டனோட பேர் அங்கேயும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கோம், பெருமையாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
இல்லை பிரேமலதா மேடம் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
கண்டிப்பாக இருக்குண்ணே, கண்டிப்பாக இருக்குது. இந்த இப்போ வர்ற மக்களே பாருங்களேன், எங்கள் கேப்டன் தெய்வமாக நினச்சி இன்றைக்கி எத்தனை பேர் வர்றாங்க. இப்போ யார் வந்து பிஜே அண்ணா சமதி, எம்ஜிஆர் சமதி, கலைஞர் சமதி, கேப்டன் தேடி வர்றாங்க பாருங்கள். இன்னும் இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கம் பஸ் இருந்துச்சு, இன்னும் நிறையா பாருங்க. அது வந்து என்ன பண்ணுறது, கிளாம்பக்கம் மாற்றி வச்சுட்டாங்க. மக்களுக்கு அது கொஞ்சம் ரொம்ப சிரமமாகி போச்சு. இன்னும் கோயம்பேடு வந்து இன்னும் மக்கள் அதிகமாக வருவாங்க, பயங்கரமாக லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வந்து தமிழகத்தில் செஞ்சுருக்கீங்க?
தமிழகத்துலேருந்து செஞ்சுருக்கோம்னா இப்போ ஏழை மக்கள் இந்த எங்களால் முடிந்த வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணே. அன்னதானத்தை வந்து மெயின் எங்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கொஞ்சம் க ஏழை எளிய பிள்ளைகளுக்கு புத்தகங்கள், படிப்பு செலவுக்கு, இந்த காலேஜ் செலவுக்கு அந்த மாதிரி பண உதவி செஞ்சிட்ருக்கோம்.
தம் இங்கே வந்து நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அன்னதானம் உங்கள் தலைமையில் இங்கே எப்போ
கண்டிப்பாக பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து எங்களுடைய அந்நியாரை க கலந்துக்கிட்டு, எங்களுடைய தளபதியார் அண்ணன் சுதீசனை கலந்துக்கிட்டு, துணைச் செயலாளர் பார்த்தசாரதி அண்ணன், நல்லதம்பி அண்ணன், இளங்கோன் அவர்கள் எல்லாரையும் கலந்து போய் தலைமை தலைமை கழகத்தை கலந்துட்டு கண்டிப்பாக செய்வோம்ண்ணே. ஒரு நாள் அதை பல தடவை செய்வோம்ண்ணே, கண்டிப்பாக செய்வோம்.
நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.